வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. தங்கம் வெள்ளி ரெண்டுமே அபரிதமான ஒரு வளர்ச்சியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறதையும் பார்த்து மார்க்கெட்டில் எல்லாரும் ரொம்ப பயத்தோடும் ஒரு தி ஆச்சரியத்தோடும் பார்த்து கொண்டுள்ளார்கள். இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் சில்வரில் ஒரு இந்த ரெண்டு நாளில் ஒரு அசாதாரணமான மூவ்மெண்ட் நடந்திருக்குங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்துட்டு இடிஎஃப்ங்கிற முறையில், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸுங்கிற முறையில் தங்கத்திலையும் சில்வர்லையும் முதலீடு பண்ணுறாங்க. இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் என்ன எப்படி கிரியேட் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ரூபா அதில் கலெக்ட் ஆகுதோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தங்கமோ சில்வரோ ஃபிசிக்கலாக வாங்கி வைக்கணும். ஆனால் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு அசாதாரண நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மணி நேரத்தில் சில்வர் இடிஎஃப் ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்குங்க. இது பொதுவாக அப்படி ஆகவே ஆகாதுங்க. Point five percent, point two percent இந்த மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு அபரிதமான இது. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்டர்லைங் சில்வர் மார்க்கெட்டில் கிடைக்காதனால இடிஎஃப்ஸ் வாங்கி அந்த யூனிட்ஸை கிரியேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுனால கேப் இருந்தது. இதனால இது வந்து பர்மனெண்ட்டாக இருக்க போகிறதில்ல, இது டெம்பரரி ஒரு பிளிப்புன்னு சொல்லுவோம். இது பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டக் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து சில்வர் ஃபண்டில் இனிமேல் யாராவது முதலீடு பண்ணால் இப்போதைக்கு நாங்கள் வாங்குவதில்லை, பணம் வாங்குவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நிறுவனங்கள் கட்டுப்பாடு விதிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் பேசிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு டெம்பரரி பிளிப்பு தான், இது சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி அசாதாரண நிகழ்வுகளில் நம்ம குதிச்சு லாபம் சம்பாதிக்கலாம் நினைக்கிறது மிகுந்த ஆபத்தானது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.